அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தை திருநாள் நல்வாழ்த்துகள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசனின் கவிதை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தைத்திங்கள் முதல் நாள் என்றார், தமிழர்கள் திருநாள் என்றார், புத்தமுதாக வந்த பொங்கல் நாள் என்றார், கைத்திற ஓவியங்கள் காட்டுக வீட்டில் என்றார், முத்தமிழ் எழுக என்றார், முழங்குக இசைகள் என்றார், கொணர்கவே புதிய சென்னல் குன்றாக என்றார், பெண்களை அணிகலன்கள் பொன்னாடையாவும் அழகாக குவிக்க என்றார், மணமலர் கலவை கொண்டு மலையென குவிக்க என்றார், கண்ணூகள் கரும்பும் தேனும் கடித்தினிற் கொணர்க என்றார், எழுத்தாளர் பொங்கல் வாழ்கவே எழுதுக ஏட்டில் என்றார், பழச்சுமை வருக என்றார், பட்டியல் எழுதிச் சென்று வழக்கத்திற்கு கடை செலவு வாங்கி வந்திடுக என்றார், முழுக்குலை வாழை மாவின் தோரணம் முடிக்க என்றார். எழுந்தது கடல் மேல் இளங்கதிர், மூசை தங்கம் பொழிந்தது, விண்ணும் மண்ணும் பொழிந்தது, தமிழர் நாடு வழிந்தது பொங்கல் பொங்கி. வாழ்த்தினர் பருதி தன்னை திளைத்த நெஞ்சில் இன்பம். தமிழர்கள் பொங்கல் உண்டனர். வாழிய பொங்கல் நன்னாள் வாழிய திராவிடர்தான், வாழிய பொங்கல் நன்னாள் வாழிய திராவிடம்தான், வாழிய புதுமை நூல்கள் வாழிய தமிழ் கலைகள், சூழிய முகில் துளக்குக நன்செய் ஆண்டும் ஆழ்கடல் மிசையெழுந்த அழகிய பருதி வாழ்க, அழகிய பருதி வாழ்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.